சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் ரூபாய் 10,000 கோடி நபார்டு வங்கி ஒதுக்குமா? தமிழக விவசாயிகளுக்கு குட் நியூஸ் வரப்போகுதா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கூட்டுறவு வங்கிகள், கிராம வங்கிகள் மற்றும் தேசிய வங்கிகளுக்கு பணம் கொடுத்து அந்த வங்கிகள் மூலம் விவசாயிகளுக்கு கடன் கிடைக்க உதவ செய்கின்றன நபார்டு வங்கிகள். இந்த கடன்கள் விதை, உரம் வாங்குவது, பம்ப் செட், கிணறு, டிராக்டர் போன்ற விவசாய தேவைகளுக்காக வழங்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழலில் விவசாயிகளின் நன்மைக்காக தமிழக அரசு நபார்டு வங்கியிடம் விடுத்துள்ளது. விவசாயிகளின் நலனுக்காக நம்முடைய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. முக்கியமாக மழைக்காலங்கள், வறட்சி போன்ற காரணங்களால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு விடுகிறார்கள். எனவேதான் பிரதம மந்திரி ஃபசல் பீமா யோஜனா திட்டம். இந்த திட்டம் மூலம் விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு வழங்கப்படுகிறது. இயற்கை சீற்றத்தில் பயிர்கள் பாதிக்கப்படும் போது காப்பீடு மூலம் அவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காக விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்வது அவசியம். விவசாயிகள் ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் 432 பிரீமியம் செலுத்தினால் அவர்களுக்கு ரூபாய் 32,160 வரை கிடைக்கும். இந்நிலையில் 20,000 கோடி வரை பயிர்க்கடன் இலக்கு. பயிர் காப்பீடு செய்ய முதலில் நவம்பர் 1ஆம் தேதி கடைசி நாளாக இருந்த நிலையில் அந்த கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டது. அதன்படி நவம்பர் 30ஆம் தேதி கடைசி நாளாக அறிவித்தது. எனினும் பல விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்யாமல் இருக்கிறார்களாம். அதனால்தான் அவர்களை நலனை கருத்தில் கொண்டு டிசம்பர் 1ஆம் தேதி வரை பயிர் காப்பீடு செய்ய அவகாசத்தை நீட்டித்து தமிழக அரசு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் தமிழக விவசாயிகளுக்கு கூட்டுறவு வங்கிகளில் இந்த வருடம் 20,000 கோடி ரூபாய் பயிர்க்கடன் வழங்குவதற்கான இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாகவும், குறுகிய கால பயிர்க்கடனுக்கான நிதியாக நபார்டு வங்கி 3,730 கோடி ரூபாய் வழங்கியுள்ள நிலையில் இதனை 10,000 கோடி ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இந்த ஆண்டு பயிர்க்கடன் இலக்காக ரூபாய் 20,000 கோடி தமிழக அரசு நிர்ணயம் செய்துள்ளது. குறுகிய கால பயிர்க்கடனுக்கான நிதியாக நபார்டு 18.65%, அதாவது 3,730 கோடி ரூபாயை வழங்கியுள்ளது. இதனை 50% அளவிற்கு உயர்த்தி வழங்கினால் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் மற்றும் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள் பயன்பெறும். தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களின் கணினிமயமாக்கல் திட்டத்தில் 4,532 சங்கங்கள் ரூபாய் 180 கோடி செலவில் கணினிமயமாக்கப்பட்டு வருகின்றன என்று கேட்டுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.